அத்தியாயம் நூற்றி இரண்டு. அத் தகாசுர், அதிகம் தேடுதல்.
بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر.
மண்ணறைகளை சந்திக்கும் வரை அதிகமாக செல்வத்தை தேடுவது உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது.
كلا سوف تعلمون. ثم كلا سوف تعلمون.
அவ்வாறில்லை, அறிவீர்கள். பின்னரும் அவ்வாறில்லை, மீண்டும் அறிவீர்கள்.
كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم.
அவ்வாறில்லை, நீங்கள் உறுதியாக அறிவீர்களாயின் நரகத்தை காண்பீர்கள்.
ثم لترونها عين اليقين.
பின்னர் மிக உறுதியாக அறிவீர்கள்.
ثم لتسألن يومئذ عن النعيم.
பின்னர் அந்நாளில் அருட்கொடை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள்.